கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். வாஷிங் மிஷினுக்கு plugpoint ஒன்று அடிக்கணும்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் டோரு, அது பக்கத்துலேயே வந்து பாத்ரூம் இருக்குது. இந்த என்ட்ரன்ஸ் டோரும் பாத்ரூம் டோருக்கு சென்டராக வந்து வாஷிங் மிஷின் டேப் போட்டிருக்காங்க. அந்த இடத்துலேயே வாஷிங் மிஷினை வச்சுட்டு வாஷிங் மிஷினோட அந்த வாட்டர் ஹோஸை வந்து அந்த டேப்பில் கனெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த வாஷிங் மிஷின் வச்சுருக்க plugpoint பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் செவரில் வந்து plugpoint இருக்குது. இந்த கஸ்டமர் ஒரு ஒரு வாட்டி வாஷிங் மிஷின் போடும்போதும் ஆப்போசிட் சைடில் வந்து ப்ளக் பண்ணி வாஷிங் மிஷின் போட்டு ஓட்டுறாங்க. அந்த ப்ளக் அப்படியே போட்டு வைக்க முடியாது. வாஷிங் மிஷின் ப்ளக் போட்டிருக்க டைமில் பாத்ரூம் உள்ளே போக முடியாது. அந்த கிராசிங், அதாவது பாத்ரூம் கிராசிங்கில் தான் ஒயர் தொங்கிட்டு இருக்குது. அதனால் வாஷிங் மிஷின் பக்கத்துலேயே வந்து ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டில் plugpoint வச்சுட்டாங்கன்னு அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். அந்த வாஷிங் மிஷின் இருக்கிற இடத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடல் பாக்ஸ் இருக்குது. அதில் வெறும் 4 சுவிட்ச் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வைக்கும்போது பெரிய பாக்ஸாக வச்சுருந்தா அதிலே வந்து plugpoint வச்சுட்டு இருக்கலாம். இப்போ என்கிட்ட சொன்ன வேலை பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் பக்கத்துலேயே ஒரு plugpoint வச்சு தரணும்னு சொல்லியிருந்தார். அந்த போர்டை நான் பிரித்து பார்த்துருந்தேன். அந்த போர்டு நியூட்ரலில் எர்த் இல்லை. இந்த சுவிட்ச் போர்டுலேருந்து ஒரு 6 மீட்டருக்கு தான் வந்து டிபி இருக்குது. சரிங்க சார், தனியாக டிபிலேருந்து ஒயர் போட்டு எடுத்து இந்த பாக்ஸ் plugpoint அடிச்சு கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தேன் அந்த கஸ்டமர்கிட்ட. இந்த சுவிட்ச் பாக்ஸ் மேல் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டியூப் போர்டு அடிச்சிருக்கு. அங்கே ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குது. அப்போ அந்த ஜங்ஷன் பாக்ஸில் இருந்து தான் வந்து இந்த பாக்ஸுக்கு வந்து ஒயர் இறங்கும்னு நினச்சி நானும் அந்த ஜங்ஷன் பாக்ஸ் பிரித்து செக் பண்ணியிருந்தேன். அந்த ஜங்ஷன் பாக்ஸில் வந்து ஸ்ப்ரிங் விட்டாக்கா இந்த பாக்ஸில் வரமாட்டேங்குது, நடுவில் இடிக்குது. நான் ஸ்ப்ரிங் இதில் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அந்த ஜங்ஷன் பாக்ஸ்லேருந்து கீழே வந்து பாக்ஸுக்கு ஸ்ப்ரிங் இறங்கலை. அப்படி இறங்காத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கேசிங் பட்டி போட்டு தான் ஓப்பனில் அடிக்க வேண்டி வரும். சரி, நம்ம அப்படியே ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு அந்த ஜங்ஷன் பாக்ஸ்லேருந்து எந்த அளவுக்கு ஸ்ப்ரிங் போதோ அந்த அளவு மார்க் பண்ணிவிட்டு அந்த கஸ்டமர்கிட்ட கேட்டிருந்தேன். அந்த இடத்த மார்க் பண்ணி இங்கே லைட்டாக உடச்சி பார்க்குறேன், ஹோல்ஸ் தெரியாமல் ரவுண்ட் ஷீட் போட்டு மூடிடுறேன்னு சொல்லியிருந்தேன் அந்த கஸ்டமர்கிட்ட. சரி பாருங்கன்னு சொல்லியிருந்தார். இந்த ஜங்ஷன் பாக்ஸ்லேருந்து ஸ்ப்ரிங் போட எவ்வளோ தூரம் போதோ அந்த அளவு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தட்டியிருந்தேன் சுற்றி வச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்க ஜங்ஷன் பாக்ஸே வந்து சிமெண்ட் போட்டு மூடிட்டு இருக்காங்க. அதனால தான் ஸ்ப்ரிங்கு போக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தட்டி எடுத்துகிட்டு அந்த ஸ்ப்ரிங்கை உள்ளே தள்ளி டிபிலேருந்து இந்த பாக்ஸ் வரைக்கும் ஒயர் வலிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சுவிட்ச் பாக்ஸ் பக்கத்துலேயே இந்த plugpointக்கான பாக்ஸு 3 மாடல் பாக்ஸு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒரு பைப் பாயிண்ட் இருந்தது. ட்ரில்லிங் மிஷின் லைட்டாக ஹோல்ஸ் போட்டு அந்த பைப்பை லைட்டாக டேமேஜ் பண்ணிவிட்டு இந்த சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து ஒயர் தள்ளி அந்த பாக்ஸை வலிச்சாச்சு. ஒயர் வந்து வெளில தெரியாமையே அந்த plugpoint அடித்து கொடுத்தாச்சு. அந்த கஸ்டமரும் அந்த வாஷிங் மிஷினோட ப்ளக்கை தூக்கி புதுசாக அடித்த சாக்கெட்டில் போட்டாங்க. இப்போ ப்ளக்கு போட்டு அப்படியே தான் இருக்கும் அந்த சாக்கெட்லேயே. தேவைப்படுற டைமில் சுவிட்சை மட்டும் ஆன் ஆஃப் பண்ணிப்பாங்க. பில்டிங்கில் எலக்ட்ரிக் ஒர்க் நடக்கும்போது இல்லை புதுசாக பில்டிங் கட்டும்போது இந்த மாதிரி வாஷிங் மிஷின் பாயிண்ட்லாம் வச்சாங்கன்னா தண்ணி குழா, அது பக்கத்தில் இந்த வாஷிங் மிஷின் தேவையான ப்ளக்லாம் இருக்கான்றதை கவனிங்க. முதலே இந்த விஷயத்தை கவனிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஓப்பனில் பாக்ஸ் போட வேண்டி வந்திருக்காது. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.